ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செய்ய போகிறது கேசரி. ஈஸியாக டக்குன்னு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கிஸ்மிஸ் முந்திரியை நெய்யில் போட்டு வறுத்துக்கறணும். கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த மாதிரி கிஸ்மிஸ் முந்திரியை வறுத்து எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி கருகாமல் பொன் நிறமாக வறுத்து எடுத்துக்கணும் நெய்யில் கிஸ்மிஸ் முந்திரியை. இந்த மாதிரி கடாயை அடுப்பில் வச்சுட்டு நெய் கொஞ்சம் விட்டுட்டு பட்டை ஏலக்காய் இந்த மாதிரி சும்மா 2-3 போட்டாலே போதும். போட்டு இந்த மாதிரி வெடிச்சு வரையில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு பால் நம்ம காய்ச்சி வச்சுருக்கதை இதில் ஊற்றி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி கொதிச்சு வரையில் கேசரி போட்டு கொஞ்சம் சேர்த்துக்கணும். லைட்டாக சேர்த்தாலே போதும். இந்த மாதிரி சேர்த்து கொதிக்கையிலேயே இந்த பால் கொதிச்சு வரையிலேயே சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ ரவையை போட்டு கிண்டலாம். சிம்மில் வச்சுக்கணும் ரவையை போடையில். இந்த பதத்துக்கு போட்டு கிண்டிக்கிட்டு இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கணும். ஜீனியை நமக்கு தேவையான அளவு ஜீனி போட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். போட்டு கிண்டி விட்டு நமக்கு எவ்வளோ இனிப்பு இதாக இருக்குதுன்னு பார்த்துக்கணும். இனிப்பு பத்தலைன்னா மறுபடியும் கொஞ்சம் ஜீனி சேர்த்துக்கிற வேண்டியதான் சர்க்கரை. இது வெந்துக்கிட்டு இருக்கையிலேயே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்ம போட்டிருக்க அந்த ஜீனியை தூக்கி கொடுக்கும் கொஞ்சம் இனிப்பு கூட. இந்த மாதிரி சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டால் கரையாது. இந்த மாதிரி சால்ட் உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கணும். தண்ணியாக இருந்தது எந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இது நல்லா கெட்டி ஆயிரும். தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், டக்குன்னு கெட்டி ஆயிரும். இந்த அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ரவை கெட்டி ஆயிடுச்சுங்கிற பட்சத்தில் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்து அப்படியே கிண்டிக்கிறணும். அது அப்படியே ஊற்றிட்டு விட்டுறக்கூடாது, அப்படியே கிண்டிடணும் நல்லா. அப்போ உங்களுக்கு தண்ணி ஈக்குவலாக இதாயிரும். இந்த மாதிரி நல்லா கிண்டிட்டு தண்ணி ஊற்றி நல்லா கிண்டிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறம் நெய் போட்டு கிண்டிக்கலாம். நெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிண்டணும்.
நெய் நல்லா அந்த கேசரியோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டணும். இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு இந்த நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். லாஸ்ட்டில் நெய் லைட்டாக ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். Bye friends. இப்போ கேசரி சூப்பரான கேசரி ரெடி, பால்கேசரி.